இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு, எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. ரொம்ப அற்புதமான பாட்டு, வாலி சார் எழுதின பாட்டு. ஆசை முகம் படத்தில் புரட்சித் தலைவர் mgr நடித்தது. என்னென்னா, இதயமற்ற மனிதர்களாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இந்த பூமியில். பாருங்கள், இந்த பதிவிலேயே நான் சொல்ல வந்தது என்னென்னா, திரு விஜய் அவர்கள், அவர் பாருங்கள், நேற்று சிறப்பு பொதுக்குழு கூட்டினார். கூட்டி அந்த பொதுக்குழு நடத்துகிறாரு. ஏறத்தாழ இதுக்கு முன்னால் நடந்த மாதிரியே ஒரு சாதாரண வெளியே நடக்கிற பொதுக்கூட்டம் மாதிரி தான் இருந்தே தவிர அது ஒரு பொதுக்குழு மாதிரியே தெரியல. ஒரு தலைவன் எங்கே உருவாகிறான்னா, ஒரு நெருக்கடியான காலகட்டங்களில் ஒரு எதிர்பாராத ஒரு ஆபத்து, எதிர்பாராத விபத்து, எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கிற போது அதை அவன் எப்படி ஹேண்டில் பண்ணுறான், அங்கே தான் தலைமை பண்பே வெளிப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ந்து போயிட்டேன். நான் கொஞ்சம் தான் பார்த்தேன். ஏன்னா அவர் உடல் மொழி, அவர் பேசுகிறது எல்லாமே அவர் சினிமா மாதிரியே தான் அரசியலையும் டீல் பண்ணுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா எப்படி சினிமாவில் நடிப்பாரோ பேசுவாரோ அதை போலவே அவர் பாவம், அவர் நடை, அவர் உடை, அவர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா மாதிரியே தான் இருக்குது. அவர் சினிமா மாதிரி தான் அவர் பண்ணுறாரு தவிர அவருக்கு இயல்பான மொழியே தெரியல. ஏன்னா பாவம், அவர் வாழ்க்கையில் சினிமாவை தவிர வேறு எதுவும் அவர் கற்றுக்கலைன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப இன்மெச்சூர்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரியே இருந்தது. காரணம் என்னென்னா, இது காலத்தினுடைய கடுமையான கலிகாலம்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் தலைவர்களுக்கே அரிதாக போச்சு இந்த தமிழ்நாட்டில். எப்பேற்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த பூமி இது. அந்த அடிச்சுவடை ஒட்டி வரும்போது எப்பேற்பட்டவங்கெல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. தன்னை வெளிப்படுத்திக்காம கூட தலைமை பண்பை வந்து வெளிப்படுத்திட்டு போனவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அதெல்லாம் படித்து சொல்ல நேரம் ஆகாது, அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இதையெல்லாம் இருந்து கூட கொஞ்சம் கூட அவர் கற்றுக்கலையோன்னு தோணுது. பாருங்கள், நேற்று ஒரு சிறப்பு பொதுக்குழு நடத்துகிறாரு. அவர் என்ன செஞ்சிருக்கணும்? முதல்ல ஒரு நன்றி உணர்ச்சி வேணும் இல்லையா? அவர் நடந்து போன அந்த அந்த சம்பவத்துக்கு அவர் என்ன பண்ணணும்? இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, இனிமே எந்த சமயத்திலும் இது மாதிரி இருந்ததுன்னா என்னால் இதை வந்து இதுக்கு மேலே தாங்க முடியாதுன்ற மாதிரி ஒரு வருத்தப்படுற துணியிலேயே அந்த பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த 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 நடத்தையை அவர் செய்யவே இல்லை. அது என்ன நினச்சிட்டாரு, அந்த கரூர் சம்பவத்தையே அவர் அவருக்குள்ளதான் அவர் அரசியல் ஆக்கிற மாதிரியே பேசினார். அதாவது இடையில நடந்தது, காம்பன்சேஷன் பண்ணார், இதெல்லாம் விட்டுருங்க.
ஆனால் அவர் எப்படி நடந்துக்கணும் பாருங்கள். அவர் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து சொல்கிறாங்க ரைட்டு விடுங்க, அது அவங்க அரசு நடத்துகிறாங்க. இது எதிர்கட்சியை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அற்புதமாக பேசினார். இதை வந்து அரசியலாக்காதீங்க, இந்த மாதிரி ஒரு நடந்து போச்சு, இதுக்கு பின்னால் இது அரசியலாக்காதீங்க, இது இப்போ தான் நடந்திருக்கிறது, என்ன ஏதுன்னு தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக தான் பேசினார். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் சட்டசபையில் தாவேகாவுக்கே யாரும் அதை பற்றி ஆதரவு குரல் கொடுக்கல. இவர் ரொம்ப அற்புதமாக பேசினார் எதிர்கட்சி தலைவர். அதுவும் பர்டிகுலராக ஆளுங்கட்சி மேலே இதுதான் முதல் கடமை, நீங்கள் செய்யணும், தவறிட்டீங்கன்னு சொல்லி ரொம்ப அற்புதமாக வாதிட்டார். அது குறித்து முதல்வருக்கு அவருக்கும் கடுமையான மோதல் கூட வந்தது, நம்ம நிறைய படித்தோம். அப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்கல கூட பரவாயில்ல, வெளியவே கட்சிகள் இல்லாத எவ்வளவோ பேரை வந்து விஜய் மேலே வந்து எப்படி குற்றம் சொன்னாங்களோ அதே மாதிரி சில பேர்லாம் என்ன செய்வது, அது அவர் இப்போ தான் கற்றுக்கிறாரு, இப்போ தான் வந்திருக்கிறாரு, எவ்வளோ பேர் ஆதரவு தெரிவித்தாங்க. நான் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் எனக்கு ஆதரவு கரம் நீட்டியவர்கள், ஆதரவாக சொன்னவர்களுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவித்து ஒரு நன்றி உணர்ச்சி இல்லைங்க அவர்கிட்ட. நான் இன்றைக்கி சொல்கிறேன் பார்த்துக்குங்க. 1975 mgr ஒரு கேள்வி கேட்குறாங்க, உலகத்திலேயே மிக மோசமான துன்பம் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்லுவார், ஒரு அற்புதமான பதில் சொல்லுவார். நன்றி கொன்றவர்களை மறுபடியும் சந்திக்க ஏற்படுகிற சந்தர்ப்பம் இருக்குது பாருங்க, அதுதான் மிக மோசமான துன்பம்னு சொல்லுவார். நன்றிக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அவருடைய அந்த சிறப்பு பொதுக்குழு தீர்மானத்தில் நன்றிங்கிற வார்த்தையே இல்லைங்க. ரொம்ப மோசமான நிகழ்வு அது. அது ஒன்று. அதாவதுங்க, நான் என்ன சொல்ல வரேன், திரு mgr பற்றி இப்போ சமீபத்தில் கூட ஒரு சந்திரலேகா ஐஏஎஸ் அந்தம்மா சொன்னாங்க. அவங்கக்கிட்ட ஒரு வார இதழ் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் கடைசியாக முடிக்கும் போது கேட்பாங்க, அந்த இதழ் கேட்குது, கரூர் பிரச்சனையை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, விஜய் வந்து mgr ஓட வந்து கம்பேர் பண்ணுறாங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்களே அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த அம்மா சொல்கிற பாரு, ஒரு ஐஏஎஸ்ஸாக இருந்தவங்க, எல்லா ஒரு துறை செயலராக இருந்தவங்க, எவ்வளோ அனுபவம் இருக்கும், அவங்க சொல்கிறாங்க, கரூர் சம்பவத்தினுடைய முதல் குற்றவாளி விஜய் தான், அவர் தான் முதல் குற்றவாளி பகிரங்கமாக சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த நிர்வாக கட்டுமானத்தில் என்ன என்ன நடந்திருக்குன்னு. அரசாங்கத்துக்கு முதல் குற்றவாளி இருந்தால் கூட அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கு சொல்லிட்டு அது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லா தானே mgr நினச்சிக்கிறாங்களே, mgr எப்படி தெரியுமா, அவருடைய ரசிகர்களை அவர் கட்டுக்கோப்பாகவும் ஒழுக்கமாகவும் நடத்தினார் அப்படின்றாங்க அந்த அம்மா. அதாவது அவருடைய ரசிகர்களை வந்து ஒரு கட்டுக்கோப்பாகவும் ஒழுக்கமாகவும் நடத்தினார், அதனால தான் அவருக்கு கூடாத கூட்டமாக அவர் எப்படி அதெல்லாம் சமாளித்தார் சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறாங்க அந்த அம்மா. அங்கே தான் mgr நிற்கிறார். அவர் சொல்கிறாங்க அந்த அம்மா, 1972 திண்டுக்கல் தேர்தலில் mgr கேம்பெயின் போகிறாரு. அந்த சமயத்தில் ஒரு இவரை பார்க்க வந்து முண்டி அடித்து சுப்பிரமணியன் ஒரு இளைஞர் இறந்து போகிறார் நெரிசலில். நல்லா கவனிங்க. அவர் இறந்து போகும்போது அவருடைய மனைவிக்கு அவர் கல்யாணமாகி, அதாவது இவர் கல்யாணமாகி 6 மாதம் தான் இருக்கும், மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. பாருங்க, இதை கேள்விப்படுறார் mgr, காம்பன்சேஷன் பண்ணிட்டாரு, வந்தார், எல்லாம் செஞ்சார். ஆனாலும் அவங்க பாருங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பண்பு mgr கிட்ட. அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் 1984 மதுரை மாவட்ட கலெக்டராக போகிறேன். என்கிட்ட தனிப்பட்ட முறையில் mgr சொன்னார், அந்த மாதிரி சுப்பிரமணியன்னு அவங்க மனைவி இருப்பாங்க, அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு, நான் எவ்வளவுதான் தனிப்பட்ட முறையில் என்ன செஞ்சாலும் அந்த உயிருக்கு ஈடாகுமா, அந்த குடும்பத்துக்கு எது வேணாலும் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி, நல்லா கவனிங்க, 1972 நடந்தது, 12 வருடம் அதை மறக்காம அந்த தன்னுடைய கலெக்டர் அங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லி சந்திரலேகா கிட்ட வந்து அந்த mgr சொல்கிறாராம். அந்த அம்மா அதை அப்படியே குறிப்பிடுறாங்க, இதுதாங்க mgr, இங்கே இவங்க mgr னு சொல்லிக்கிறாங்களே, என்ன பண்ணியிருக்கணும்? நடந்து போன பிறகு கொஞ்ச நாளைக்கு பின்னால் ஏதாவது போய் கரூர் போகணும், கரூருக்கே போய் பார்க்கலையே, எல்லாரும் இங்கே கூட்டு ரைட், அதில் அரசியல் இருக்குது, அதில் வந்து இடர்பாடு இருக்குது, யதார்த்தங்கிறது விட்டுருங்க. நான் என்ன சொல்ல வரேன், மனிதர்கள் எப்போவுமே என்னென்னா எப்போ தலைவன் ஆகிறாங்கன்னா தலைமை பண்புகளை வந்து நம்ம வளர்த்துக்கணுங்க, தலைமை பண்புகளை வளர்த்துக்கணும். விளம்பரத்தாலே உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாதுன்னு கண்ணதாசன். விளம்பரத்தால் வர்றதெல்லாம் நிரந்தரமா, அடிப்படையின்றி கட்டிய மாளிகை காத்துக்கே நிற்காதுன்னுவார். ஒரு அடிப்படையே இல்லாமல் நீங்கள் வந்து சொல்கிறீங்களே, இவ்வளோ பேர் வச்சுருக்கீங்களே, எந்த தலைவனையாவது அவங்களுடைய பண்பு நீங்கள் வந்து நீங்கள் கொண்டிருக்கீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். அங்கே கூட இருக்கிறவங்களா இவரை விட மோசமாக இருக்குது. அங்கே என்ன பிரச்சனைன்னா இவரை மீறி யாரும் பேச கருத்து சொல்கிறக்கூடிய ஆளே அங்கே இல்லை போல இருக்குது. இவர் அவர் பார்த்தா தெரியுது எல்லாம். ஏன் பாருங்க, ஒரு அதிகாரமே இன்னும் வரலை, ஒரு செல்வாக்கு இருப்பது போல ஒரு நிகழ்வு இருக்குது, ஒரு மாஸ் அப்படி இருக்கிற மாதிரி தோணுது. இப்போவே நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா? அது மட்டும் இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க தீர்மானம் ஏற்றுறீங்க, ஏன் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் இங்கே போட்டின்னு. இது எவ்வளோ பெரிய, இது சிரிக்க மாட்டாங்களா? உங்களுக்கு 20% 22% கூட இருட்டுங்க, நான் அது இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் மொத்தமே 214 தொகுதியில் வந்துருங்க. எவ்வளோ அகங்காரம், ஆணவம் அது. அந்த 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 பேச ஏற்கனவே நீங்கள் நடந்து போன பிறகு என்ன உங்கள் எதிரி யாருன்னு பார்க்கணும், அவனுடைய வலிமை என்னன்னு பார்க்கணும். வினை வழியும் தன் வழியும் துணை வழியும் பார்த்து செயலுவான் இவன். வினை வழியும் வினை வழியை பார்க்கணும், என்ன மாதிரி ஒரு களத்தில் நம்ம இருக்கிறோம், துணை வழியை பார்க்கணும், தன் வழியை பார்க்கணும். அதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் செய்யணும். வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னைன்னு வர ஐயா, வியவர்க்க என்னைக்கும் உங்களை நீங்கள் பெருசாக நினச்சிக்காதீங்க. நயவர்க்க நன்றி பயவாவினேன்னு ஒரு குற்றங்குடி வைப்பார், அற்புதமான வார்த்தை அது. வியவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை, தன்னை ஒரு பெரிய ஆள் நினச்சிக்காதீங்க, கவுத்துரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சினிமாவில் அப் அண்ட் டவுன் பார்க்காமலே அப்படியே கட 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 கடன்னு வந்துட்டீங்க உச்சத்துக்கு. நீங்கள் டவுனே பார்க்கல. ஏதாவது ஒரு படம் தோக்கம், அப்புறமா அடுத்த படம் தூக்கிக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் டவுனே பார்க்காதால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியல. ஒரு பெரியார்களும் கூட இல்லை, சுற்றி ஒரு அறவுரை சொல்கிறதுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது, ஒரு ஆலோசனை குழு கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அப்படியே வர்றீங்க, உங்களால் தெரியல என்ன நடக்க போகுதுன்னா அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் ஒரு தவறான வழிகாட்டுறீங்களோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த உணர்ச்சி வசமான அந்த அவங்க அப்படியே வராங்க. அவங்கள வந்து அந்த அம்மா சொன்னாங்க பாருங்க, ஒரு கட்டுக்கோப்பா, ஒரு கட்டுப்பாடு, ஒரு ஒழுக்கம் அதெல்லாம் கொண்டு வரணும்னு, அதெல்லாம் கொண்டு வர முடியாது போல தெரியுது. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சூழலை தான் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பயணம் போயிட்டு இருக்கு. அதனால் திரு விஜய் அவர்கள் அடிப்படை நன்றி உணர்ச்சியே இல்லாமல் அந்த சிறப்பு பொதுக்குழு தீர்மானத்தில் பண்ணுறார். ரொம்ப எனக்கு வருத்தப்பட்டேன். அதாவது ஒரு நடந்து போன பிறகு அது எவ்வளோ ஒரு கழிப்பேர் இரக்கத்தோடு அது வந்து நீங்கள் அணுகணும், ஒரு இதயபூர்வமாக பேசியிருக்கணும். அதை விட்டுவிட்டு இவர் அரசியல் மேடையில் பேசுகிற மாதிரியே அதையே வந்து பெரிய பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு, எங்களை யார் தெரியுமா, நாங்கள் எப்படிப்பட்டவங்க தெரியுமா, எங்கள் சக்தி தெரியுமா, தமிழ்நாடு 234 தொகுதி நான் தான் ஜெயிக்க போகிறேன்ற மாதிரியே பேசுகிறாரு. இது பேராசை பெருநஷ்டம். ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப பேராசைப்படாதீங்க. யானையை முழுசாக சாப்பிடலாம்னு நினைக்காதீங்க மிஸ்டர் விஜய். நீங்கள் யானையை முழுசாக சாப்பிட்ற நினைக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். பாலங்கள் நிறைய இருக்குது, அந்த பாலங்களை ஒவ்வொரு பிரிட்ஜாக கடந்து போகணும். எதிரியை நீங்கள் நிர்ணயிக்கணும். எல்லாரையும் எதிரியாக்கிக்கிட்டீங்க. திமுக, உங்களுக்கு திமுக பற்றி நீங்கள் பேசுகிறத பார்த்தா அது உண்மைதான், அறமில்லாத கட்சி தான் அது. அது வந்து அண்டப்புழுகும் ஆகாச புழுகு பண்ணுற கட்சி தான். என்ன காரணம்? யாருமே எதிரிகள் யாருமே சரியில்லை, எல்லாம் உதிரிகளாக இருக்கிறீங்க. யாருக்குள்ளே ஒரு இணக்கம் இல்லை, ஒரு ஒற்றுமை இல்லை. அவங்க பாருங்க, இவ்வளோ தவறுகள் செஞ்சு கூட இருக்கிறவங்களையும் இழக்கலை, எதிரில் இருக்கிறவங்களாம் இழுக்குது பார்த்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு தூரம் யோசிக்கிறாங்க பாருங்க அவங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாதாரணமாக அறம் அவர் சீக்கிரமாக அழிச்சிடக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. நீங்களாம் எங்கே இணக்கமாக இருக்கிறீங்க? உங்களுக்கு அதிமுக கட்சியே கிடையாது, பிஜேபி உங்களுக்கு வந்து ஒரு கொள்கை ரீதியான ஆப்போசிட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக அது வந்து உங்களுக்கு பகைமையான கட்சி. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யார் வந்துருவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? பழனிசாமி பண்ணுற தப்பே நீங்கள் பண்ணுறீங்க. ஏற்கனவே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அண்ணாமலை பண்ண தப்பே நீங்கள் பண்ணுறீங்க. இது எங்கே போய் சேரும் அப்படின்னா மறுபடியும் திமுக வர்றதுக்கு தான் வாய்ப்பு வரும். ஞாபகம் வச்சுங்க. கொஞ்சம் சொல்லுவாங்க, பயமே ஜெயம்னு வாங்க. பயமே ஜெயம், ஒரு பயம் இருக்கணும். எவ்வளவுதான் நாம் வந்து பெரிய ஆளாது mgr பற்றி நீங்கள் பார்த்தீங்க, அவருடைய வரலாறு படிங்க, அவருடைய அரசியல் வரலாறு படிங்க, அவர் அரசியலுடைய வாழ்க்கையை படிங்க. 1977லேயே அவர் கம்யூனிஸ்ட் கூட கூட்டு வச்சு தான் முதல் முதல்ல வர்றாரு. ஏன்னா அதுக்கு முன்னால் 1973 திண்டுக்கல் எலெக்ஷனில் கம்யூனிஸ்ட் வச்சு கூட்டு வரும்போது நாளாக நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் கூட இவ்வளோ பவர் இருக்குதுன்னு சொல்லிட்டு கூட்டணி விடாமல் இல்லை. 1980லேயும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட கூட்டு வைக்கிறாரு. 1984 படி காங்கிரஸ் கூட்டு வைக்கிறாரு. ரொம்ப அதாவது பலத்தை சேர்த்துக்கணும். ஒரு சிறு துளியான ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு ஓட்டை கூட ஒரு பெரிய கப்பலை கவுத்துரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்ன அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் நீங்கள் அப்படியே விஸ்வாதாரம், அதாவது சொல்லுவாங்களே, ஒரு ஒரு விஸ்வரூபம் எடுத்த மாதிரி என்னமோ நீங்கள் தான், நீங்கள் உங்களை தவிர வேறு யாருமே தமிழ்நாட்டில் இல்லைன்ற மாதிரியே உங்களுடைய பேச்சு, உங்கள் செயலும், உங்களுடைய ஆக்டிவிட்டி இருக்குது. அது ரொம்ப தவறு தவறு. ஏன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாடு ஒரு அரசியல் தலைவர்கள் இல்லாத ஒரு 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 மௌடிகமான, ஒரு ஊமையான, ஒரு ஒரு குருட்டுத்தனமான ஒரு இடத்துல அரசியல் இருக்குதோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா ஒரு தலைமை பண்பு இருக்கிற தலைவர்களே இல்லாமல் அரிதாக போயிடுச்சு. அது ஒரு முக்கிய காரணம்.
ரெண்டாவது முக்கிய காரணம், இவர் என்ன பண்ணணும், நல்ல ஆலோசனைகளை கூட வச்சுக்கணும். அதனால தான் சொல்லுவார், இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னாரு. அது எல்லாருக்கும் பொருந்தும். இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கட்சிக்கும் பொருந்தும், எதிர்கட்சிக்கும் பொருந்தும், அண்ணாமலைக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். யாராவது நீங்கள் செய்கிற தவறுகளை, நீங்கள் செய்கிற நல்லதா கெட்டதான்னு சொல்கிற ஆலோசிக்கிற தன்மையோடு யாராவது கூட வச்சுக்கோங்க. திரு mgr சொல்லுவார். திரு இன்னைக்கு கூட ஒரு ஹண்டே HV Hande ஐயா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் தினமணி கதிரில். அவர் சொல்கிறார், 1971 mgr பிரச்சாரத்தில் உங்களுக்கு தெரியும், பழைய காங்கிரஸ் காமராஜரே தோக்கடிச்சு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த அப்போ அந்த பீரியட்லேயே பூங்கா நகர் பார்க் டவுன், அப்போ சுதந்திரா கட்சி ராஜாஜி ஐயாவுடைய சுதந்திர கட்சியில் தான் நிற்கிறார். அப்போவே பூங்கா நகரில் HV Hande அவர்கள் ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்ச உடனே காமராஜர் அவர்கள் சொன்னாராம், எப்போ வந்து பூங்கா நகரே போயிடுச்சே, இனிமேல் எனக்கு சென்னையில் வேலை கிடையாது, தமிழ்நாட்டில் வேலை கிடையாது, நான் டெல்லிக்கு போகிறேன்ட்டு அப்படி சொன்னாராம் திரு காமராஜர் அவர்கள். அப்படி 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 ஒரு காங்கிரஸ் கோட்டையா அந்த பூங்கா நகர். அப்படி ஜெயிச்சுட்டு வராரு. வந்த உடனே அசம்பிளியில் பேசுகிறாரு. அசம்பிளியில் பேசும்போது கவனிக்கிறார் mgr, தனியாக சொல்கிறார் 73ல், நீங்கள் திமுகவை எதிர்த்து இந்த அளவுக்கு பேசுகிறீங்களே, நீ என்ன, நீங்களும் நானும் சேரும்போது எப்படி இருக்கும், நீங்கள் வந்து சேர்ந்துருங்களேன்னு சொல்லி அழைப்பு விடுக்கிறார். பாருங்க, அழைப்பு விட்ட பிறகு அதே HV Hande அதுக்குள்ளே வந்து அந்த கட்சிக்கே கடைசி துணை பொதுச்செயலாளர் மாறுறார். பெரிய சுகாதாரத்துறை அமைச்சர் தான் தெரியும் உங்களுக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் பலப்படுத்திக்கிறார் திரு mgr அவர்கள். திரு ஜி விஸ்வநாதன் ஐயா இப்ப இருக்கார். அவர் சொல்லுவார், நான் 1973 அவருடைய பச்சை குத்துற மேட்டரில் வந்து நாங்கள் வந்து விலகி விரோதமாக நாங்கள் வெளியே போயிட்டோம். வெளியே போன பிறகு ஆட்சிக்கு வந்துட்டார். ஆட்சிக்கு வந்த பிறகு கூட mgr எங்களை கூப்பிடுறாரு, நீங்கள்லாம் இருந்துதானே இந்த கட்சியை உருவாக்குனீங்க, வளர்த்தீங்க, இப்போ நாங்கள் அதிகாரத்தில் இருக்கும்போது நீங்கள்லாம் இல்லாமல் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் எங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறார். இதுதாங்க தலைமை பண்பு, அரவணைக்கிற பண்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறதெல்லாம் பார்த்தா எதுவோ உங்களுக்கும் யாருக்கோ அந்த திமுக இருக்கிற யாருக்கோ தனிப்பட்ட பகையை வச்சே பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது. அது அப்படி தான் இருக்குது உங்கள் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம். அதுக்காகவே ஒரு கட்சி ஆரம்பித்த மாதிரியும் அதுக்காகவே நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி மாதிரி பண்ணுற மாதிரி இருக்குது. அது கிடையவே கிடையாது. இது வந்து அரசியல் என்னைக்கு நீங்கள் வெளியே தேர் கொண்டா வெளியே இழுத்து வந்துட்டீங்களோ அதுக்கப்புறம் அந்த அரசியல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல பண்புகளை, நற்பண்புகளை ஒரு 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 அன்பு ரீதியாக, ஒரு அமைதி ரீதியாக, ஒரு இணக்க ரீதியாக என்ன பண்ணுறீங்க நீங்கள்? இப்போ உங்களுக்கு பின்னால் வரவங்கெல்லாம் வன்முறையை தூண்டுற மாதிரியே பேசுகிறாங்க. ஐயோ, அது ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதை விவரிக்க கூட எனக்கு மனசு துணிய மாட்டேங்குது. என்னென்னா உங்களுடைய ஸ்டெப்ஸு ரொம்ப மெஷர்டாக போகணும். அளந்து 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 தான் நீங்கள் அரசியலில் வர முடியும். ஒரே நாளில் ஒரே இரவில் நீங்கள் வந்து நினைவே நினைக்காதீங்க மிஸ்டர் விஜய், அது ரொம்ப தவறு. ஏன்னா இது நீங்கள் ஒரு ஆபத்தான அரசியல் நோக்கி போயிட்டு இருக்குதோன்னு பயமாக இருக்குது எனக்கு. அதுக்கு தான் இதை வந்து நம்ம பகிர்ந்துக்க வேறு வழி இல்லை, நம்ம பேசிட்டு தான் ஆகணும். ஏன்னா நாம் வந்து ஒரு பொதுப்படையான ஒரு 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 ஊடகத்து மாதிரி நம்ம வந்து பேசும்போது இது இயல்பாக நம்ம வெளிப்படுத்தணுன்றதுக்காகவே இந்த நான் அதை பதிவு போகிறேன். அதனால தான் அந்த படத்துலேயே ஒரு ஒரு பாட்டு இருக்கும். அது சொல்லுவார், அந்த நான் சொன்ன பாட்டிலேயே ஒரு 4 வரி எழுதுவார். தனக்கொரு கொள்கை அதற்கொரு தலைவன், தனக்கொரு பாதை, அதற்கொரு பயணம், உனக்கென வேண்டும் உணர்ந்திடு தம்பி, உழைத்திட வேண்டும் கைகளை நம்பி. ரொம்ப அற்புதமான ஒரு 4 வரி சொல்லுவார் பாருங்க. உனக்குன்னு ஒரு கொள்கை வேணும், தனக்கு ஒரு கொள்கை வேணும், அதற்கு ஒரு தலைவன் வேணும். நீங்கள் யார் தலைவன் வச்சிருக்கிறீங்க? நீங்களே தலைவனாக ஆகிறீங்க, நீங்களே எல்லாம் பேசிக்கிறீங்க, உங்களை நம்பியே போடுறீங்க. என்ன உங்களுக்கு நீங்கள் என்ன என்ன எவ்வளோ கற்றுக்க வேண்டியது இருக்குது. நான் mgr பற்றி நிறைய பொக்கிஷம் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன். TR Raman ஐயா சொன்னார், அவருடைய கூண்டுக்கிளி அந்த படம் நூற்றுக்கணக்கான புத்தகங்களை mgr படித்தாருன்னு. நூற்றுக்கணக்கான அந்த கூண்டுக்கிளி படப்பிடிப்பு மட்டுமே அவர் சொல்கிறார். அவர் 1000ன்றார், நான் கொஞ்சம் குறைச்சி மதிப்பு சொல்கிறேன். அந்த மாதிரி mgr தன்னை வளர்த்துக்கிட்டார். வாலி சார் சொல்லுவார், அவர் தெரியாத திருக்குறளே கிடையாதுன்னுவார், எல்லா திருக்குறளும் அவர் தெரியும்னுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா புலவர் ஒரு நாள் கிட்ட சொல்கிறாரு, யோ ஒரு நாள் தொல்காப்பியத்தை பற்றி சபையையா, அந்த தொல்காப்பியத்தை பற்றி பேசக்கூடிய தமிழ் மேடை இப்போ நமக்கு சிஎம்க்கு என்ன தெரிய போகுதுன்னு நாங்களாம் நினச்சிட்டோம். தொல்காப்பியத்தை எடுத்து விட்றாரு, நாங்களாம் மிரண்டு போயிட்டோம். என்னங்க நீங்கள் தொல்காப்பியத்தை இப்படி விமர்சிக்கிறீங்கன்னு சொன்ன உடனே, ஏன் நீங்கள் தான் வாத்தியாரா, நாங்கள்லாம் வந்து வாத்தியார் வச்சு நாங்கள் தமிழ் படிக்க மாட்டோமான்றாரு mgrன்றாரு அவர். பாருங்க, தன்னை அவர் கற்றுக்கிட்டே இருந்தார், கற்றுக்கிட்டே இருந்தார் mgr. நீங்கள் அவருடைய பண்பை ஒற்றி நான் ஏன் இவ்வளவு தூரம் நான் அதை கொண்டு வரேன்னா, அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு அற்புதமான குணங்களை கொடுங்கய்யா, அறத்தை கொடுங்கய்யா, அடிப்படையான நன்றி உணர்ச்சியை கொடுங்கய்யா. நீங்கள் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடந்த பிறகு கூட நீங்கள் திருந்தலைன்னா இனிமே நீங்கள் உங்க திருந்துவாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. அது உங்களுக்கு தான் கேடா நினைக்கிறேன். அதாவது நீங்கள் நினைக்கிறீங்க இந்த உலகத்தை நிலையில்லாதது எல்லாமே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனானப்பட்ட mgr 1980 உங்களுக்கு தெரியும், எப்போ எமர்ஜென்சியை கொண்டு வந்து அந்த 1980 இதே இந்திரா காந்தி அம்மா 1980 நாடாளுமன்றத்தில் வந்து திமுக கூட்டு வச்சு mgr தோக்கடிக்கிறாங்க. அந்த தோல்விகளால் 9 மாநிலங்கள் கலைக்கப்படுது. அந்த 9வது மாநிலம் தமிழ்நாடு. mgr தூக்கிட்டாங்க, mgr டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த டிஸ்மிஸ் பண்ணும்போது அந்த மொத்த அந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் 2 தொகுதி தான் mgr ஜெயிச்சார். ஒன்று சிவகாசி, ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம். அவருக்குடைய பெரிய தோல்வியே அப்போ மட்டும்தான் கிடைச்சது. அதனால தான் சொன்னார். அப்போ கூட பாருங்க, மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, ஜனதா கட்சி அங்கே வந்து கதம்ப கூட்டணியாக இருக்குது, இவங்க நிலையான ஆட்சி நாட்டுக்கு வேணும்னு தமிழ்நாட்டு மக்கள் அந்த நேரத்தில் mgr ஆதரிக்காம இந்திரா காந்தி ஆதரிச்சாங்க. அதனால தான் உடனே 3 மாதத்தில் மறுபடியும் சட்டசபை எலெக்ஷன் வரும்போது mgr மறுபடியும் ஜெயிக்கிறார். அதனால தான் நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்டார். பாருங்க, ஆனானப்பட்ட mgr அவர் நாடாளுமன்றத்தில் 2 இடம் தான் ஜெயிச்சார். எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, mgr ரெட்டை வரல காட்டினாரு, ரெட்டை வரல அதெல்லாம் 2 இடம் கொடுத்தாங்க, எவ்வளோ கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு டிஸ்மிஸ் பண்ணது கூட தாங்கிட்டு அதே காங்கிரஸ் கூட மறுபடியும் கூட்டணி வச்சார். இதெல்லாம் பெரிய வரலாறு. இந்த மாதிரி ஒரு அரசியல் ஒரு தலைமை பண்பு எப்போ உருவாகிட்டே வரணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். நிகழ்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனால் நிகழ்ச்சிகளை ஒட்டிய அந்த சூழலை நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி உங்களுடைய தலைமை பண்பு இருக்கணும்னு சொல்லி விஜய் அவர்கள் இனிமேலாவது நீங்கள் அடிப்படையான நன்றி உணர்ச்சியும் அடிப்படையான அற உணர்ச்சியும் நீங்கள் கொண்டு வந்தால்தான் நல்ல பெரியவர்களை சூழ்ந்திருக்கணும், இல்லை பெரியவங்க உங்களை சூழ்ந்திருக்கிற மாதிரி நீங்கள் வடிவமைச்சாதான் உங்களுடைய பாதை சரியான பாதையாக இருக்கும். நீங்கள் தொடங்கியிருக்கிற தேர் ஊர் போய் சேரும், இல்லை என்றால் அது ஊர் போய் சேராதுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டு இருந்த உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.